ஓகே, போலாமா?
போலாம்.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணியாச்சு.
ஐயா நான் பாருங்க, ஆன் பண்ண,
உண்மையிலே ஆன் பண்ணியாச்சு ஐயா. ஆன் பண்ணியாச்சு.
ஐயோ ஆன் பண்ணவே இல்லையா?
ஆன்ல தான் இருக்கு.
அப்படியா?
ம்.
சரி, ஓகே. இப்போ ஒரு நடிகர் நீங்கள்
சொல்லுங்க இப்போ. ம்.
ஓவரா பில்டப் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஆ சரி, கண்ணாடி போடுங்க. ஆ, இப்போ நான் சொல்கிற டைலாக்கை நீங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி மண்டையில் ஏற்றி அப்படியே வாயில் விட்றீங்க.
ம். சரி.
ஆ ஐயா, வாங்கி வச்சிடல, வாயில் பேசணும்.
வாயில் விடுறது என்ன புகையாது?
ஓகே, ரெடி.
சரி, ஓகே.
ஓடி வந்த வேகத்தில் சொல்லுங்க.
நீங்க ஃபுல் டைலாக் சொல்லுங்க ஐயா, நான் மண்டையில் ஏற்றுக்கிறேன்.
ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிரும், பார்த்துக்கோ. சொல்லுங்க.
ஓடி வந்த வேகத்துல இன்னொரு டைம் படிங்க, டைலாக் படிங்க.
ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிரும்.
அதுக்கப்புறம் ஃபுல் டைலாக் சொல்லுங்க, நான் ஏற்றிக்கிறேன்.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, அடிச்சாலும் வலிக்காது, முறிச்சா தான் வலிக்கும்.
ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும், பார்த்துக்க. உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, ஓங்கி அடிச்சாதான்.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, அடிச்சாலும் வலிக்காது, முறிச்சாதான்
ம். ஓகே. உனக்கு சொன்னா புரியாது, அடிச்சா வலிக்காது, முறிச்சாதான் தெரியும்.
முறிச்சாதானே தெரியும்.
முடியாது. ஓடி வந்த வேகத்துல, ஓடி வந்த வேகத்துல.
ஓகே. ஆ
ம். நீங்க ஃபுல் டைலாக் சொல்லுங்க, நான் ஏத்திக்கிறேன் மண்டையில.
ஓகே. ஓடி வந்த வேகத்துல அடிச்சா, ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும்.
ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும்.
ஓங்கி அடிச்சா.
ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும். ஓகே.
ஆ ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாது,
ம்.
அடிச்சா வலிக்காது, முறிச்சா தான் வலிக்கும்.
ம்.
இத சிங்கண்ட அந்த சூர்யா மாதிரியா பேசணும்.
டைலாக் வச்சு இருங்க.
ஆ ஓகே மேம், ஏத்துங்க ஏத்துங்க.
ஃபர்ஸ்ட் டைலாக். ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும். உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, அடிச்சா தெரியாது, முடிச்சா தாண்டா புரியும்.
வலிக்கும், புரியும். வேற ஒன்று.
புரியும். அப்படி வச்சுக்கலாம்.
ஆ ஓகே, போலாமா? ரெடி.
ஓகே.
அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போகுதுன்னா அது முன்னாடி தான் ஆடியன்ஸ் இருக்காங்க, அப்படியே மிரளணும்.
பர்ஃபார்மன்ஸ் நீங்க
அது மாதிரி பண்ணுங்க. நான் தான் அந்த ஆப்போசிட் பார்ட்டி.
ஓகே. ஏய், ஓங்கி ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆகிடும், ஆனா உனக்கு புரியாது. டைலாக் வந்து போச்சு.
ஐயா இருங்க, நான் ஒன்று சொல்றேன்.
இருங்க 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 இருங்க.
நான் இல்லை, நான் எப்படி அதை சொல்லுவேன்.
ஓடி வந்து காட்டுனுங்க அதெல்லாம். ஏய், ஓடி வந்து அடிச்சுன்னா கால் பஞ்சர் ஆகிடும். உனக்கெல்லாம் அடிச்சா தெரியாது, குடிச்சா புரியாது, முறிச்சா தானே வலிக்கும். என்ன
ஐயா வாங்க, அங்கே இருக்கீங்க கேமரா.
ஆமா, இரு வெளியே போயிட்டு
சரி ஓகே. நான் சொல்ற ஒரு வாட்டி நான் எப்படி சொல்லுவேன்?
நீங்க சொல்லுங்க.
ஓய் ஓங்கி ஓங்கி ஐயோ நான்
சரி சரி சரி.
சரி ஓகே. ஓய் உனக்கெல்லாம் ஓங்கி வந்து அடிச்சா நானே டைலாக் உளறிட்டேன்.
இல்ல ஐயா, நீங்களே ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும்.
ஓடி வந்த பயத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும். உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, அடிச்சா வலிக்காது, முறிச்சா தான் வலிக்கும். அப்படி பாருங்க.
Okay okay.
ஓகேவா? போங்க. டச்சா பண்ண ஆள் கொடுக்குமா? Ready, camera roll action.
ஏய், ஓடி வந்த வேகத்துல ஓங்கி அடிச்சா கால் பஞ்சர் ஆயிடும். உனக்கெல்லாம் அடிச்சா தெரியாது, உடைச்சா புரியாது, முறிச்சா தான்டா வலிக்கும்.